ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின்போது அரசியல் கட்சிகள் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. விவசாயிகள் மற்றும் மகளிர் நலனில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு அக்கறையின்றி செயல்பட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. சிங்கப்பூருடனான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக இந்தியா தெரிவித்துள்ளது. I P L cricket இறுதிப் போட்டி சென்னையில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின்போது பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டினை அரசியல் கட்சிகள் தவிர்க்குமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. குறிப்பாக ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை முழுமையாக தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. டிஜிட்டல் ஆவணங்கள் மற்றும் மின்சார வாகனங்களை பயன்படுத்துவதற்கு அரசியல் கட்சிகள் ஊக்கமளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ளும் நோக்கில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதற்கிடையே முதல் கட்டமாக அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் தேர்தல் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. பிஜேபி, காங்கிரஸ், இடதுசாரிகள் மற்றும் பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். காங்கிரஸ் சார்பில் ஆறாவது வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஐந்து பேர் கொண்ட இந்த பட்டியலின்படி ராஜஸ்தானின் அஜ்மர் தொகுதியில் திரு ராமச்சந்திரா சௌத்ரியும், தமிழகத்தில் உள்ள திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் வழக்கறிஞர் திரு ராபர்ட் புரூஸும், மக்களவைத் தேர்தலோடு சேர்ந்து நடைபெறவுள்ள விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் டாக்டர் தாரகை கட்பர்ட் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக மே மாதம் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலோடு ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் அன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இம்மாநிலத்தில் நான்கு கோடியே தொன்னூற்றி நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பதினோரு லட்சத்திற்கும் மேற்பட்ட முதல் முறை வாக்காளர்கள் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்ற உள்ளதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரை மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இரண்டு கட்டங்களாக அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் மே மாதம் ஏழாம் தேதியும் நடைபெறவுள்ளது. வாக்காளர் பட்டியலில் ஐந்து கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் பேர் இடம்பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த மாநிலத்திலும் தேர்தல் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. மக்களவைத் தேர்தலின்போது நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதல் முறை வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தனர்.
என் பேர் அருண். நான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இருக்கேன். நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டை வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் நான் நினைக்கிறேன். இப்போ வர அரசாங்கம் வந்து கல்விக்கும் வேலைவாய்ப்புக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுதான் வந்து எல்லா யங் ஜென்ரேஷன்ஸும் விரும்புவாங்க.
என்னோட பேர் நரேன். நான் காரைக்குடி. இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறேன். நான் நாடாளுமன்ற தேர்தலில் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. வரக்கூடிய கவர்மெண்ட்டு எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்துட்டு கல்வி தரக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே ரொம்ப விரும்புகிறோம். எல்லாரும் மறக்காமல் ஓட்டு போடணும். நானும் ஓட்டு போடுவேன்.
மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு விவசாயிகளின் நலனுக்கு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் பதினோரு கோடி பேர் பயனடைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டத்தின் மூலம் ஊரகப் பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளுக்கும் பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லைப் பகுதிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிஜேபி அதில் குறிப்பிட்டுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றால் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மகளிருக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய அரசு பணியிடங்களில் மகளிருக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று கூறியுள்ளது. பணிபுரியும் மகளிருக்கான விடுதி வசதி இரண்டு மடங்காக அதிகரிக்கப்படும் என்றும் காங்கிரஸ் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கர்நாடகாவில் கே ஆர் பி பி கட்சி பிஜேபியுடன் இணைந்துள்ளது. இன்று பெங்களூருவில் அக்கட்சியின் தலைவர் திரு ஜனார்தன ரெட்டி முன்னாள் முதலமைச்சர் திரு எடியூரப்பா தலைமையில் தமது கட்சியை இணைத்துக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
சிங்கப்பூர் உடனான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் சென்றுள்ள அவர் அந்நாட்டு பிரதமர் லீ சியன் லூங்கை சந்தித்து பேசிய பின்னர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த சந்திப்பின் போது சர்வதேச விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக அந்நாட்டு நிதியமைச்சருடனும் திரு ஜெய்சங்கர் ஆலோசனை நடத்தினார். சர்வதேச பொருளாதார சூழ்நிலை குறித்து இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா கூடுதல் பதக்கங்களை வெல்லும் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், விளையாட்டுத் துறையில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக கூறியுள்ளார். ஒலிம்பிக் போட்டிக்கான பயிற்சியில் வீரர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் திரு அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்கள் தேர்வுகளை தன்னம்பிக்கையுடன் அணுகுமாறு மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தேர்வு மையங்களுக்கு முன்னதாகவே சென்று வினாத்தாள்களை கவனமாக படித்துவிட்டு எளிதான கேள்விகளுக்கு பதிலளிப்பதை முதலில் தொடங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சில கேள்விகள் சவாலாக தோன்றினால் பீதியடைய வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இந்த தருணத்தில் வழங்கும் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதல் முக்கியமானது என்றும் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம், மேகாலயா, சிக்கிம் மற்றும் மேற்கு வங்கத்திற்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் வெள்ளிக்கிழமை வரை மழை மற்றும் பனிப்பொழிவுக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலும் அடுத்த ஐந்து தினங்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஆறு நாட்களுக்கு வறண்ட வானிலையே நிலவக்கூடும். முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழையும், வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இயல்பை விட படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும்.
I P L cricket இறுதிப் போட்டி சென்னையில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிப் போட்டிக்கான முதலாவது தகுதிச்சுற்று ஆட்டம் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதியும் எலிமினேட்டர் சுற்று ஆட்டம் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியும் அகமதாபாத்தில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிப் போட்டிக்கான இரண்டாவது தகுதிச்சுற்று ஆட்டம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னையில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது.
பெங்களூருவில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. போலந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசியல் கட்சிகள் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. விவசாயிகளின் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. விவசாயிகள் மற்றும் மகளிர் நலனில் பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு அக்கறையின்றி செயல்பட்டதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. சிங்கப்பூருடனான நல்லுறவு தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக இந்தியா தெரிவித்துள்ளது. I P L cricket இறுதிப் போட்டி சென்னையில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது.